இப்போ பேய் உங்கள் பக்கத்தில் தான் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? இப்போ நீங்கள் தனியாக தான் இருக்கீங்களா, இல்லை கண்ணுக்கு தெரியாத யாராவது கூட இருக்காங்களா? தனியாக இருக்கும்போது ஏன் பயமாக இருக்குது? ஹார்ட் பீட் ஏன் ஸ்பீடாக இருக்குது? உங்கள் பின்னாடி யாரோ நிற்கிறாங்கன்னு தோணுதா? திரும்பி பார்த்தா அந்த அமானுஷத்தை பார்க்கலாம்ல? இப்படி ஏன் தோணுது? உண்மையாகவே பேய் உங்கள் பக்கத்தில் இருக்கா இல்லையா? அது தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பேய் நம்ம பக்கத்தில் இருக்கா இல்லையான்னு ஒரு சில அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சென்னையில் இருக்க 3 அமானுஷ இடங்கள் பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற ஒன்றொன்னையும் கதையாக கேட்காம ஃபீல் பண்ணி பாருங்கள். ஒன்றுனா இமேஜின் பண்ணுங்கள், அப்போ தான் த்ரில்லிங்காக இருக்கும். ஒரு நைட் டைம் ஜாலியாக பைக்கில் ட்ராவல் பண்ணிட்டு வரீங்க. ஹெட்செட்டில் பாட்டு கேட்டுட்டு பாட்டு சத்தத்தை தாண்டி ஒரு சவுண்ட் கேட்குது. அதனால் பைக்கை ஸ்லோ பண்ணுறீங்க. சடனாக யாரோ ஸ்பீடாக ரோடை கிராஸ் பண்ணுறாங்க. அது விலங்குகளா, மனுஷங்களா, இல்லை பேயா? உடனே பயத்தில் அந்த இடத்த விட்டு ஸ்பீடாக வரீங்க. அந்த பர்டிகுலர் பிளேஸை தாண்டினதும் நார்மல் ஆகுது. அந்த பிளேஸில் கேட்ட சவுண்ட், பார்த்த ஒரு உருவம் யார்? இது பேய் உங்கள் பக்கத்தில் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். வீட்டுக்கு போய் சாப்பிட்டு டயர்டாக அந்த பயத்தோட ரூம்குள்ளே போய் படுக்கிறீங்க. திடீர்னு குளிருது. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு விண்டோவை க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்பையும் குளிர் போல. ரூமோட ஒரு கார்னரில் ஐஸ் மாதிரி ஃபீல் ஆகுது. அப்போ அங்கே யாரோ இருக்காங்க தானே? கொஞ்ச நேரத்தில் எல்லாம் நார்மல் ஆகுது. ஒரு பயத்தோட தூங்குறீங்க. நள்ளிரவு ஒரு சத்தம், யாரோ ரூம்குள்ளே நடக்கிறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் தானே ரூம்குள்ளே இருக்கீங்க, வேற யார் நடக்கிறது? அப்போ யாரோ இருக்காங்க தானே? ரூம்குள்ளே வந்து நைட்டு டேபிள் மேலே வச்ச பைக்கு ஏன் பெட் மேலே இருக்குது? சார்ஜ் போட்ட மொபைல் எப்படி உங்கள் பக்கத்தில் இருக்குது? யாரோ அதை எடுத்து வச்சுருப்பாங்க. இது ரொட்டீனாக நடக்குது. மொபைல் கீ மட்டும் இல்லை, நிறைய திங்ஸ் பிளேஸ் மாதிரி இருக்குது. அப்போ யார் அந்த திங்ஸ் எல்லாம் பிளேஸ் மாற்றி வச்சுருப்பாங்க? அலாரம், ஃபோன் ரிங் எதுவுமே இல்லாமல் ஏன் அந்த டைம்லேயே டெய்லி எழுந்துக்கிறீங்க? யாராவது உங்களை எழுப்புறாங்களா? உங்கள் வீட்டில் நல்லா பழக்கப்பட்ட உங்களோட பெட் ஏன் ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு போகவே மாட்டேங்குது? இல்லைனா ஏன் அந்த இடத்த பார்த்து குறைச்சிக்கிட்டே இருக்குது? யாரை பார்த்து குறைக்குது? யாரை பார்த்து பயப்படுது? அப்போ யாரையாவது பார்த்து தான் பண்ணுதோ? கண்ணாடி முன்னாடி நின்று ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. யாருமே இல்லாத ரூமில் உங்களை தவிர யாரும் நிற்கிற மாதிரி ஏன் தெரியுது? அப்போ யாரோ அங்கே இருக்காங்களா என்ன? நீங்கள் பார்க்காத ஒரு முகம், பார்க்காத ஒரு இடம் டெய்லி ஏன் கனவுல வருது? உங்ககிட்ட பேச மாட்றாங்க, ஆனால் பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ சம்திங் கோன் ராங். நல்லா கரண்ட் சப்ளை இருக்குது, ஏன் லைட் தானாக ஆஃப் ஆன் ஆகுது? லோ வோல்டேஜும் இல்லை, ஃபேன் ஸ்பீட் சேஞ்ச் ஆகுது, டிவி சவுண்ட் கிளிட்ச் ஆகுது. யார் இதெல்லாம் பண்ணுறாங்க? இப்போதான் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு ரூம் ஸ்ப்ரேலாம் வீடு ஃபுல்லாக அடிச்சு விட்டுட்டு வரீங்க, வந்து உட்காடுறீங்க. ஏன் பேட் ஸ்மெல் வருது, பிளட் ஸ்மெல் வருது? யார்கிட்டேருந்து இந்த ஸ்மெல் வருது, எங்கேருந்து வருது? அப்போ கன்ஃபார்மாக உங்கள் பக்கத்தில் யாரோ இருக்காங்க.
இந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்கள் லைஃப்பில் நடந்தால் அது நார்மல். இது எல்லாமே நடந்தால், அது ரொட்டைனாக நடந்தால் யாரோ இருக்காங்கன்னு தான் அர்த்தம். டெஃபினெட்லி அது ஒரு நெகட்டிவ் ஸ்பிரிட் தான். இந்த உலகத்தில் கடவுள்னு ஒன்று இருந்தால் பேய்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். இது உண்மையோ பொய்யோ, பட் நம்ம கூட ஒரு ஸ்பிரிட் ட்ராவல் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது எவ்வளோ பயங்கரமான சக்தியாக இருந்தாலும் மனிதனோட சக்திக்கு பெருசு கிடையாது. தைரியமாக இருந்தால் பேய் மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்க எல்லா ப்ராப்ளமையும் ஹேண்டில் பண்ண முடியும். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ பயப்படாமல் தைரியமாக இருக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கும் இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.